KAGITHA SAKTHI செய்திகள்.
வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் எம். மீனாட்சி சுந்தரி. திருவள்ளுர் மாவட்டம் எல்லாபுரம் ஒன்றியம் பெரியபாளையம் அருகே உள்ள பணப்பாக்கத்தில் 09.04.2024 அன்று காலை 7 மணி அளவில் கோயம்பேட்டில் இருந்து நாகலாபுரம் நோக்கி காய்கறி ஏற்றி சென்ற வேனும், கடப்பாவில் இருந்து மீஞ்சூர் நோக்கி சென்ற லாரியும் மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் காய்கறி ஏற்றி வந்த வாகனம் மிகவும் சேதம் அடைந்து அதன் ஓட்டுநர் மற்றும் அந்த வேனில் பயணம் செய்த மற்றொரு நபருக்கு பலத்த காயம் ஏற்பட்டு திருவள்ளுர் அரசு மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ் மூலம் இருவரும் ஏற்றிச் செல்லப்பட்டனர்.
அவங்கள இப்போ ஹாஸ்பிட்டலில் கூப்பிட்டு போயிருக்காங்க. இன்னும் எதுவும் ரிசல்ட் எதுவும் சொல்லலை.
எந்த ஹாஸ்பிட்டலில் போயிருக்காங்க?
ஆம்புலன்ஸ் திருவள்ளூர் கூப்பிட்டு போகிறேன்னு சொன்னாங்க.
திருவள்ளூர் ஜிஹெச்சுங்களா?
திருவள்ளூர் ஜிஹெச்.
சரிண்ணா சரிண்ணா. இப்போ அந்த வண்டி அங்கேருந்தா வருது அந்த வண்டி இடிச்ச வண்டி?
அந்த வண்டி எங்கேருந்து வருதுன்னு எதுவும் சொல்லலை. இங்கே பக்கத்தில் சேஃப் எக்ஸ்பிரஸ் இருக்குது, அங்கே தான் இப்போ வந்திருக்கு.
சரிங்கண்ணா.
கோயம்பேடுலேருந்து நாகலாபுரம் போயிட்டு இருந்தோம். இங்கே பணப்பாக்கத்தில் இண்டிகேட்டர் போடாமல் வண்டி வந்து தொட்டு ரைட்டில் பட்டு வண்டி அடிபட்டிருக்கு. டிரைவருக்கு பக்கத்தில் உட்காந்து நம்பருக்கு அடி ரொம்ப பலமாக பட்டிருக்கு. நானும் இந்த வண்டியில் தான் வந்தேன். நடுவில் உட்காந்து தொட்டு ஒன்றும் பாதிப்பு எதுவும் இல்லை.
அந்த கண்டெய்னர் எதுக்கு ரோட்டில் நிப்பாட்டி மறைச்சிருக்கான் எடுக்காம?
ம்.
பிரசாந்த் சார் தான் கண்டுபிடிச்சாருன்னு போடு.